இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ரஜினியின் இரண்டாவது மகள் சௌந்தர்யா. இவருக்கு சமீபத்தில் தான் விஷாகன் என்பவருடன் இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் தனது அப்பாவான ரஜினிகாந்தை குறித்து சுவாரஸ்யமான சம்பவங்களை நம்மிடம் பகிர்ந்துள்ளார் சௌந்தர்யா அவர்கள். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மற்ற யாருக்குமே கிடைக்காத மிக சிறந்த அப்பா அவர். அதற்கு என்றுமே நன்றியுடையவளாக இருப்பேன். உண்மை சொல்ல வேண்டுமென்றால் நானும் அக்காவும் இப்போதுதான் அப்பாவை அதிகம் பார்க்கிறோம். அப்போது அவர் பயங்கர பிஸியாக இருப்பார். அப்போது பல்வேறு மொழிகளில் நடித்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு வருடமும் அவரின் ஏழு எட்டு படங்கள் வெளியாகி கொண்டிருந்தன. ஆனாலும் எங்களுடன் நேரத்தை செலவிட விரும்புவார், செலவிட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த அந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியாது. அப்பா திடீரென என்னையும் இன்னொரு நண்பரையும் வெளியே அழைத்து செல்ல ஆசைப்பட்டார். அப்பா ஒரு ட்ரிக் வைத்திருக்கிறார். பொது இடங்களுக்கு செல்லும் போது மக்கள் அவரை கண்டுபிடிப்பதற்குள் கூட்டத்துக்குள் புகுந்து வெளியே வந்து விடுவார். அந்த நாள் மாலையில் அப்பா தலையில் ஒரு மாஃபரை கட்டியிருந்தார். அப்படியே மெரினா பீச்சுக்கு சென்றோம். மணலில் பேசிக்கொண்டே நடந்து சென்றோம். அப்போது திரை நடிகர்களின் புகைப்பட கட்டவுட்டுகள் கடையை கடந்தோம். அங்கு நிறைய பேர் நடிகர் நடிகையரின் கட்டவுட்டுகளுடன் படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பா என்னிடம் நீயும் ஒரு படம் எடுத்துக்கொள்கிறாயா என்று கேட்டார். நானும் மகிழ்ச்சியுடன் தலையாட்டினேன். நான் படம் எடுத்தது ரஜினிகாந்தின் கட்டவுட்டுடன். அங்க படம் எடுத்தவர் ரஜினிகாந்த் அருகில் நிற்கிறார் என்பதை உணராமலேயே என்னை படம் எடுத்துக்கொண்டிருந்தார். இது என்னால் மறக்கவே முடியாது என்று கூறியிருக்கிறார். அப்பா மிகவும் பணிவான பின்னணியில் இருந்து வந்தவர். அவர் இன்னும் அதை மறக்கவில்லை. அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த முக்கியமான விஷயமே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதுதான். நான் பெரிய வாசிப்பாளர் கிடையாது. இந்த இரண்டு வருடங்களாகவே நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பித்திருக்கிறேன். அவர்தான் என்னை வாசிப்பு பழக்கத்தை நோக்கி தள்ளினார். வாசிப்பில் தீராத தாகம் கொண்டவர் அப்பா. அவர் தமிழ், ஆங்கிலம், கன்னட புத்தகங்களை படிப்பார். அவர் அதிகமாக பரிந்துரைப்பது கன்னட எழுத்தாளர் எஸ் எல் பைரவரின் எழுத்துக்களை. அப்பா அவரின் மிகப்பெரிய ரசிகராவார். இதே போல கோவா படத்தில் வெங்கட் பிரபுவின் அசிஸ்டண்டாக இருக்கும் சமயத்திலிருந்தே எனக்கு ரஞ்சித்தை தெரியும். அவரின் அட்டகத்தி படத்தை நான் தயாரிப்பதாக இருந்தது. ஆனால் அது முடியாமல் போனது. ஒரு நாள் அப்பா மெட்ராஸ் படம் தனக்கு பிடித்திருப்பதாக கூறினார். உடனே அந்த விஷயம் என் மனதில் வேலை செய்ய ஆரம்பித்தது. பின்னளவில் நான் ரஞ்சித்தை சந்தித்த போது அப்பாவுக்காக ஒரு கதை பண்ணுகிறீர்களா என்று கேட்டேன். அவர் உறைந்து நின்றார். சில நாட்கள் கழித்து வந்து ஒரு வரி சொன்னார். அது மலேசியா டான் போதுமானதாக இருந்தது. இதை அப்பாவிடம் சொன்னேன். அப்பாவுக்கு பிடித்திருந்தது. அதுதான் இன்றைய கபாலி என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதே போல அவர் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய அன்பு அப்பா, தேவதை போன்ற மகன், இப்போது என்னுடைய விசாகன் ஆகியோர் என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான மூன்று ஆண்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்போது சௌந்தர்யா அவர்கள் ரஜினி பற்றி சொன்ன இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இதனை கேட்ட ரஜினி ரசிகர்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.